குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குமான பிறப்பு முதல் இறப்பு வரை நடைபெறக்கூடிய பொது பலன்களை இந்த பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இருபத்தேழு நட்சத்திரத்துல ஆல்ரெடி நம்ம இருபத்தி ரெண்டு நட்சத்திரத்துக்கு போட்டாச்சு. இப்போ நம்ம இருபத்தி மூணாவது நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரத்திற்கான பலன்களை பார்க்கலாம். அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியில ரெண்டு பாதமும் கும்ப ராசியில ரெண்டு பாதமும் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இதனுடைய அதிபதி செவ்வாய். இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி செவ்வாய். எப்பயுமே ராசி அதிபதி நட்சத்திர அதிபதி இவங்க ரெண்டு பேருமே நம்மளுடைய குணாதிசயங்களையும் வாழ்க்கை முறைகளையும் பெருமளவு பங்கு வகிப்பாங்க. அவங்கள பொறுத்து மாறும். ஸோ இங்க ராசி அதிபதி சனி. மகர ராசியில தான் அவிட்ட நட்சத்திரம் முதல் ரெண்டு பாதம் வருது சனி. அடுத்த ரெண்டு பாதம் கும்பராசியில வருது, அதனுடைய அதிபதி சனி தான். ஸோ அதுல பெரிய மாற்றம் இல்லை. முதல் பாதமா இருந்தாலும் சரி, ரெண்டாவது பாதமா இருந்தாலும் சரி. நட்சத்திரத்தினுடைய அதிபதி செவ்வாய். சரிங்களா? இவங்க ரெண்டு பேருடைய குணாதிசயங்களும் இவங்க ரெண்டு பேரும் ஆஹ் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன மாதிரி உறவுகள் இருக்காங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா, சனி வந்து ரொம்ப நிதானமான கிரகம், மந்த கிரகம், பொறுமையா எந்த விஷயத்துலையும் செய்யக்கூடிய கிரகம், ஆழமா யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய கிரகம், கொஞ்சம் டிசிப்ளின் இந்த விஷயங்கள்ல ரொம்ப இதா இருக்கக்கூடிய கிரகம். அதே மாதிரி சனி பார்த்தீங்கன்னா எந்த விஷயமும் ஸ்லோவா பண்ணக்கூடிய கிரகம், பொறுமையா வளர்ச்சி அடையணும், பொறுமையா ஒரு விஷயத்த அணுகணும் அப்படின்னு நினைக்கிற கிரகம். அதுக்கு நேர் எதிர்மாறான ஒரு அமைப்பு உள்ளது செவ்வாய். செவ்வாய் அதிரடி, வேகம், ஸ்பீடு எல்லாமே வந்துட்டு இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி நாளைக்கே நான் மில்லியனர் ஆகணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் செவ்வாய். அதே மாதிரி செவ்வாய் வந்துட்டு கொஞ்சம் ஈகோ உள்ள பிளானட், நான் தான் பெரிய ஆளுன்ற மாதிரி. ஆனால் சனி தன்னடக்கம் உள்ள பிளானட், பெருசாக ஈகோலாம் இருக்குது. சனிக்கெல்லாம் ஈகோ கிடையாது. ஈகோ இருந்தால் சனிக்கு ஆகாது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு டோட்டலி எதிர் எதிர் கிரகங்களுடைய தன்மையில வர்றவங்க தான் அவிட்ட நட்சத்திரக்காரங்க. அப்போ என்ன ஆகும், இந்த ரெண்டினுடைய குணாதிசயங்களுமே அங்கங்கே இருக்கும். ரெண்டுமே ஒரு வெள்ளை கலர் பெயிண்டையும் ஒரு கருப்பு கலர் பெயிண்டையும் ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணால் என்ன ஆகும், அந்த மாதிரியான ஒரு கலவையான குணாதிசயங்கள் தான் இவங்களுக்கு இருக்கும். சில விஷயங்கள்ல பொறுமையா இருப்பாங்க, சில விஷயங்கள்ல துடுக்குத்தனமா அவசரப்படுவாங்க. இது வந்து இவர்கள்ட்ட, ஏன்னா சனியுடைய தன்மை பொறுமை, செவ்வாயுடைய தன்மை அவசரம். சரி, இந்த அவிட்ட நட்சத்திரம் எப்பயுமே இசைக்கருவிகளை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். சரிங்களா? ஸோ நிறைய இசை வல்லுநர்கள், இசையில ஆர்வம் உள்ளவர்கள், இசைப்பிரியர்கள், அல்லது உங்க ஃபேமிலியில இசை வந்துட்டு இருக்கும் தொடர்ந்து, music, orchestra, instrument, singing, Carnatic music class எடுக்கிறது, சிங்கிங் கிளாஸ் எடுக்கிறது, மியூசிக் கிளாஸ், இது ஏதோ ஒன்றுல இசை வரும். அது வந்து அவிட்டம். அவிட்ட நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். புதன் வந்து அவதாரமான நட்சத்திரம். புதனோட நட்சத்திரம்னா சார் என்ன சார் இப்பதான் செவ்வாய் நட்சத்திரம்னு சொன்னீங்க, இப்ப புதன்கிறீங்க, அப்படி கிடையாது. புதன் வந்து அவிட்டத்தில் தான் பிறந்தாரு, அதனால புதனுடைய அவதார நட்சத்திரம்னு சொல்றேன் நான். சரிங்களா? ஸோ அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இயற்கையிலேயே ஆய்வுத்தன்மை, ஆராய்ச்சி செயல்பாடு ரொம்ப அதிகமா இருக்கும். சரிங்களா? இந்த ஆராய்ச்சின்றது வந்துட்டு இவங்ககிட்ட அதிகம் ஜாஸ்தி.
எப்போ பார்த்தாலும் இவங்க வந்து தொழில் சார்ந்தோ ஃபேமிலி சார்ந்தோ அல்லது வேலை சார்ந்தோ ரொம்ப யோசிச்சு பல இடங்கள்ல தீர்க்கமா விசாரிச்சு அந்த மாதிரி பண்றவங்க. இன்னும் இன்னும் சிலருக்கு ஆய்வே தொழிலா வந்துடும். லேப்ல வேலை பார்க்கறது, பிளட் டெஸ்ட் எடுக்கிறது, டாக்டரு, ஜோதிடர்கள், ஆன்மீகவாதிகள். ஏன்னா அவங்களும் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஜோதிட ஆராய்ச்சி, ஆன்மீக ஆராய்ச்சி ரொம்ப முக்கியம். ஸோ ஆராய்ச்சி, ரிசர்ச் மைண்டுன்றது கொஞ்சம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவர்களுடைய நட்சத்திரம் ராட்சச கணம் பொருந்திய நட்சத்திரம். ஸோ கல்யாணம் பண்ணும்போது கண பொருத்தம் பார்த்து பண்ணணும். அப்பதான் திருமண அந்யோன்ய வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த நட்சத்திரத்தினுடைய அதி தேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்ட வசுக்கள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது வந்து ஒரு தேவர்கள் மாதிரி அவங்க ஒரு இது, அவ்வளவுதான். அது புரிஞ்சுக்கோங்களேன். ஸோ இந்த இந்த மாதிரியான தன்மைகளை கொண்ட அவிட்ட நட்சத்திரம் பொது குணாதிசயம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆய்வு மனப்பான்மை ஜாஸ்தி, கொஞ்சம் வேகம் ஜாஸ்தி, துடுக்குத்தனம் ஜாஸ்தி. சில நேரங்களில் கொஞ்சம் பேசிடுவாங்க ஹார்ஷா, கோபமாக ரியாக்ட் பண்ணிடுவாங்க, ரியாக்ட் பண்ணக்கூடாத இடத்துல. அதனால சில நேரங்களில் கஷ்டம். அதுலேயும் குறிப்பாக தொழில் பண்ணுற இடத்துல தொழில் பண்ணுற இடத்துல இவங்களுடைய ஆய்வுத்தன்மை அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கீழே வேலை பார்க்குறவங்க கிட்ட வந்துட்டு இவங்க ரொம்ப ஹார்ஷாக நடந்துக்குவாங்க. சில நேரங்களில் அதனால இவங்களுக்கு பல பிரச்சனைகள் வரும். ஒன்று, கூட ஈக்குவல் லெவலில் வேலை பார்க்குறவங்க அல்லது இவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, வேலைக்காரங்க, சர்வெண்ட்டு, மேனேஜரு, இந்த மாதிரி இருக்கிறவங்க, டிரைவரு, இந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்டலாம் வந்துட்டு இவங்க இயற்கையிலேயே கொஞ்சம் ஹார்ஷாக நடந்துக்கக்கூடியவங்க. இப்போ இந்த வீடியோவெல்லாம் பார்த்தா இனிமேல் அவங்ககிட்டலாம் கொஞ்சம் தன்மையாக நடந்துக்கணும். ரொம்ப அவசரப்படக்கூடாது, ரொம்ப திட்டிடக்கூடாது. உனக்கு வேற வேலை இல்லைல்ல, இங்கே தானே வந்தா உன்னை எப்படியும் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு பழி வாங்குற மென்டாலிட்டி அதெல்லாம் கூடாது. அவிட்ட நட்சத்திரம் சனீஸ்வரனுடைய கர்மாவை கொண்டது. அப்போ போன ஜென்மத்துல நீங்க வேலைக்காரங்க கிட்ட சரியா நடந்துக்காம போனதுனாலையும் வேலைக்காரங்களை ஏமாத்தினாலையும் தான் இந்த ஜென்மத்துல அவிட்டத்துல பிறந்து அந்த வேலைக்காரங்களால் கிடைக்கக்கூடிய டார்ச்சரை திருப்பி அனுபவிக்க அனுபவிக்கிறதுக்காக பிறந்திருக்கீங்க. பெரும்பாலும் அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு வேலைக்காரங்க ஏமாத்துறது, வேலைக்காரங்க காசு வாங்கிட்டு திருப்பி தராம போறது, வேலை ஒழுங்கா பண்ணாம இருக்கிறது, இதெல்லாம் நடக்கும். சில நேரங்கள்ல யாரோ ஒருத்தர் வேலைக்காரங்க சரியா வேலை பார்க்கலன்னு எல்லா வேலைக்காரங்களையும் திட்டுறேன்னு சொல்லி இந்த கர்மாவை நீங்க இன்னமும் அதிகப்படுத்திக்க கூடாது. சரி, ஒரு வேளை வேலைக்காரங்க காசு வாங்கிட்டு வரலையா, சரி ஓகே, அது நம்ம ஏதோ ஒரு தான தர்மம் பண்ண மாதிரி எடுத்துட்டு விட்டுறலாம், போட்டோம், எப்படியும் நல்லா இருக்கட்டும். இந்த எண்ணத்துல நீங்க இருந்தீங்கன்னா அந்த கர்மா உங்களுக்கு கழியும், திருப்பி வேலைக்காரங்களால பிரச்சனை வராது.
பிஸ்னஸ் பண்றீங்களா, உங்களுக்கு கீழே சம்பளத்துக்கு வேலை பார்க்கக்கூடிய சர்வ ஒர்க்கர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க ப்ராப்பராக நடத்தணும். அவங்களுக்கு ப்ராமிஸ் பண்ண டைம்ல அவங்களுக்கான பெனிஃபிட்ஸை நீங்க கொடுக்கணும், போனஸ் மற்ற விஷயங்கள் இதெல்லாம் கொடுக்காம போனீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை வரும். தொழிலையுமே பிரச்சனை வரும், அவங்களால மட்டும் வராது, பொதுவாகவே தொழில் முடங்கி போயிடும். ஏன்னா இதெல்லாம் சனியோட கர்மால இருக்கவங்க. அதே மாதிரி கடின உடல் உழைப்புன்றது நீங்க செய்ய மாட்டீங்க. பொதுவா உங்களுக்கு ஈஸியாவே பணம் சம்பாதிக்கிற வழி தெரிஞ்சிடும், ஈஸியா சம்பாதிச்சிருவீங்க. ஆனா ஏதாவது ஒரு வகையில உழைப்பை நீங்க எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். உழைக்காம படுத்திருந்தீங்கன்னா நோய் வந்துடும், ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் பணம் சம்பாதிக்க, பணம் கொட்டுறது, படுத்த படுக்கையா இருக்கிறது, இதெல்லாம் நடந்துரும். ஸோ உழைக்க வேண்டும். உழைப்புனா என்ன சார்? ஒரு வாக்கிங் போறது, ஒரு வீட்டில் இருக்கிற சாதாரண விஷயங்களுக்கு கூட வேலைக்காரி வச்சுக்காம துணி துவைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்களே செய்யுங்க. அன்றாட வேலைகளை செய்யுங்க. அவிட்ட நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய பொம்பளையா இருந்தாலும் சரி, ஆம்பளைங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய இப்ப ஆம்பளைங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இங்கிருந்து அரை கிலோமீட்டர் போய் ஒரு கடையில ஏதோ வாங்கிட்டு வரணும்னா கூட பைக்கோ அல்லது காரோ எடுக்கிறது வேண்டாம், நடந்து போங்க. கொஞ்சம் கொஞ்சம் வேர்க்கட்டும், தினமும் கொஞ்சம் வேர்க்கணும். அதான் அவிட்ட நட்சத்திரக்காரங்க செய்ய வேண்டியது. சனி கர்மால இருக்கிறதுனால அதை நீங்க செய்யணும், உங்களுக்கு உழைக்கணும், வேர்வை வரணும். அப்படி வராம போச்சுன்னா நோய் தான் வரும். நல்லா எழுதி வச்சுக்கோங்க. வாக்கிங்காவது போங்க, சரிங்களா? வேலை வீட்டுக்காக போய் மளிகை கடைக்கு போறது, இங்க போறது, அங்க போறது செய்யலைன்னா கூட அட்லீஸ்ட் அந்த உழைப்பையாவது செய்யுங்க. உடலையாவது கொஞ்சம் வருத்துங்க, கஷ்டப்படுத்துங்க. ஆனா உடல் உழைப்பை தினமும் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரங்க இருக்கீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும், சனியால பாதிப்பு வராது. ஏன்னா நீங்க சனி கர்மாவை தினமும் தீர்த்துக்கிறீங்க. உடல் உழைப்புன்றது சனி, சனியோட இது காரகம், கடின உழைப்பு, வேர்வை வர்றது, அதெல்லாம் சனி. சரி, இந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு முதல் தசையா வர்றது வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் தசை வரும். செவ்வாய் வந்து ஏழு வருடம் செவ்வாயினுடைய தசை காலம். இந்த ஏழு வருடத்துல நீங்க முதல் ஒண்ணு ரெண்டு பார்த்தோம், அதாவது மகர ராசி அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னாக்க உங்களுக்கு செவ்வாய் தசை ஒரு அஞ்சு வருஷம் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாலு வருஷம், அஞ்சு வருஷம், ஆறு வருஷம் இந்த மாதிரி. கும்பராசியினுடைய அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதங்கள்ல ஒரு வேளை பிறந்துட்டீங்கன்னா செவ்வாய் தசை ரொம்ப கம்மி தான். விவரம் தெரியறதுக்கு முன்னாடியே செவ்வாய் தசை முடிஞ்சு. விவரம்னா என்ன, நம்ம அந்த மூணு வயசு நாலு வயசு இருக்கிற அந்த டைம் தவழ்ந்து நடந்து எல்கேஜி போற டைம்ல எல்லாம் வந்துட்டு செவ்வாய் தசை முடிஞ்சு போயிடும். இப்ப அடுத்து வர்றது ராகு தசை தான். ஸோ பெரும்பாலான எல்லா அவிட்ட நட்ச அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கும் கல்வின்றது ராகு திசையில தான் வரும். அது டென்த்து டுவெல்த்து காலேஜ் இதெல்லாம் ராகு திசை தான். சிலருக்கு ரொம்ப அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் கடைசியில பிறந்தவங்களுக்கு கரெக்டாக காலேஜ் சேரும் போது ராகு தசை முடிஞ்சு குரு தசை ஸ்டார்ட் ஆகிடும். சரிங்களா? ஆனால் பெரும்பாலும் எயிட்டி பர்சன்டேஜ் நைன்டி பர்சன்டேஜ் ராகு தசையில தான் நீங்கள் காலேஜே முடிப்பீங்க. அதுதான் அந்த மாதிரி தான் அமைப்பு வரும். சரிங்களா? சரி, இந்த ராகு காலேஜ் டைம்ல வரும்போது என்ன ஆகுறாருன்னா, சனி செவ்வாய் ராகு காம்பினேஷன் அதிகமான இன்ஜினியரிங் ரிசர்ச்சுக்குள்ள வந்துட்டு ஆர்வத்தை செலுத்தும். நீங்க அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தீங்கன்னா தொழிற்கல்வி கண்டிப்பா படிக்கலாம். Engineering, mechanism, mechanical, computer, automobile, chemical சார்ந்தது, ரசாயனங்கள், பெட்ரோலியம், இது மாதிரி சார்ந்த துறைகள் எல்லாம் நீங்க வந்து நல்லாவே செய்யலாம். ராகு கனெக்ட் ஆகிறதுனால கோடிங் ரிலேட்டடாகவும் செய்யலாம். ஆனால் வெறும் போய் கோடை அடிச்சுட்டு உக்காந்துருக்கிற மாதிரி வேலை உங்களுக்கு செட் ஆகாது. நீங்க ஏதாவது ஒரு ஆராய்ச்சின்னு உங்க தொழில பண்ணணுங்க. தினமும் ஒன்றும் இல்லை, ஒரு ஆடிட்டர்னு வச்சுங்களேன், ஒரு கம்பெனியோட ஃபைல்ஸ் எல்லாம் வருது, அங்க எங்கெல்லாம் திருட்டு நடந்திருக்கு, எங்கெல்லாம் தப்பு நடந்திருக்குன்னு கண்டுபிடிக்கிறார் ஆடிட்டர். அது ரிசர்ச், அவர் வந்து ஆய்வு செய்யறாரு. ஒரு ஜோதிடனா ஒரு கிரகம் எப்படி வேலை செய்யுதுன்னு ஆய்வு செய்து தான் பலன் சொல்ல முடியும். ஸோ அதுவும் ரிசர்ச். ஒரு லேப் டெக்னீஷியனா நோய் இருக்கா இல்லையா, கிருமி இருக்கா இல்லையான்னு பார்த்து செக் பண்றாரு பிளட்ல, யூரின்ல, அதுவும் ஒரு ஆராய்ச்சி. இப்படி ஆய்வுகள் அப்படின்றது உங்க தொழில நீங்க எந்த தொழில் வேணா செய்யலாம். ஆனா உங்க தொழில் அந்த ஆராய்ச்சின்ற ஆஸ்பெக்ட் இருந்தால் அந்த தொழில் உங்களுக்கு நிலைக்கும், இல்லைன்னா நிலைக்காது. சும்மா போய் இந்த பெஞ்ச் தேக்கிற வேலை இருக்குல்ல, இந்த கவர்மெண்ட் அதிகாரிகள் வேலைலாம், பெஞ்ச் தேக்கிற வேலைன்னா அவங்க காலைல போவான், டெஸ்கில் உட்காருவான், முதல்ல லஞ்சுக்கு எந்திரிப்பான், திருப்பியும் வருவான், அந்த ஃபைலை பார்க்கறது, எழுதுறது, பிடிக்கிறது, லெட்டர் எழுதுறது, அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றது, சில இந்த மாதிரி வேலைலாம் உங்களுக்கு செட் ஆகாது. நீங்க வந்து தலைமை பண்புகள் உங்களுக்கு வரும், ஆனா அந்த தலைவன் அப்படின்ற இடத்துக்கு போக மாட்டீங்க, விரும்ப மாட்டீங்க, போனாலும் ரொம்பலாம் இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு அந்த இன்வெஸ்டிகேஷன், ரிசர்ச், அந்த வேலை தான் உங்களுக்கு செட் ஆகும். ஏதாவது ஒண்ணு, நீங்க எந்த துறை, எந்த ஜோதிடத்துல, வாஸ்துல, எதுல க மேத்தமெட்டிக்ஸ்ல ப்ரொஃபஸர், காலேஜ் ப்ரொஃபஸர் இருந்தாலும் புதுசு புதுசா புக் எடுத்து புதுசு புதுசா கணக்கெல்லாம் எடுத்து இந்த இவங்களுடைய பசங்களுக்கு கொடுத்து போட வைப்பாரு. அதுக்காகவே இவர் மெனக்கெடுவார், ரிசர்ச் பண்ணுவார். அதுதான் மேட்ரு. அந்த மாதிரி வேலைகளை செய்யறவங்க தான் இந்த அவிட்டத்துல நல்ல தொழில் வாழ்க்கையை அமையப்பெறுவாங்க. இல்லாம சும்மா ஏனோ தானோ வந்தோம், ஃபைலை பார்த்தோம், கையெழுத்து போட்டோம், போனோம், சம்பளத்தை வாங்கினோம் அப்படின்ற மாதிரி இருக்கிறீங்கன்னா அது சரி வராது. ஐடி துறையாவே இருந்தாலும் சிலர்லாம் கோடு எழுதிடுவாங்க, அந்த கோடு கரெக்டா இருக்கான்னு பாக்குறதுக்கு ஒரு சாஃப்ட்வேரோ அல்லது வெப்லயோ போய் போட்டு விட்டுருவாங்க, அதை அப்லோட் பண்ணிடுவாங்க. அதுவே பார்த்து எங்க தப்பு இருக்குன்னு சொல்லும். அந்த மாதிரிலாம் நான் பார்த்துருக்கிறேன் நிறைய பேர். அதெல்லாம் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நீங்க தேட வேண்டியது நீங்க தான் தேடணும். அவிட்ட நட்சத்திரமா நீங்க இருந்தீங்கன்னா நீங்க உங்க வேலையை செய்யணும். செய்யலைன்னா அடுத்தவனை வேலை வாங்குனீங்கன்னா அது கர்மா தான், அது சரியா வராது.
அப்பாவினுடைய ஆதரவுன்றது மகர ராசியில பிறந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்காது. மகர ராசியில பிறந்த யாருக்குமே தந்தை அப்படின்றவங்க கொஞ்சம் டிஃபிகல்ட் தான். நான் போன திருவோணத்துலையும் சொன்னேன், சரிங்களா? தந்தை உறவு, தந்தை சப்போர்ட், தந்தை அட் the maximum அப்பா ஒரு வேலையை செஞ்சுட்டாரு, கடமையை செஞ்சுட்டாரு, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு, ப படிக்க வச்சாரு, ஸ்டில் உங்க கூட ஒட்டவே மாட்டாரு. உங்களுக்கும் அவருக்கும் ஒரு டிஸ்டன்ஸ், எதா இருந்தாலும் நீங்க அம்மாட்ட தான் போய் சொல்லுவீங்க, அந்த மாதிரி ஒரு டைப், சரிங்களா? ஸோ சனியினுடைய ஆதிக்கம், செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம், தலைமை பொறுப்புகள் இருக்கு, கொஞ்சம் ஈகோ ஜாஸ்தி, கொஞ்சம் கோபம் ஜாஸ்தி, கொஞ்சம் துடுக்கா வார்த்தை பேசி காயப்படுறது காயப்படுத்துறது ஜாஸ்தி, வேலைக்காரங்களை கொஞ்சம் ரொம்ப அதட்டி வேலை வாங்குற தன்மை ஜாஸ்தி. அதெல்லாம் நீங்க கம்மி பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டா நல்ல ஒரு அருமையான வளர்ச்சி, வேலை அமைப்பு எல்லாமே ஏற்படும். சரி, கல்வி நான் சொன்னேன், ராகு ராகுவினுடைய தசை பதினெட்டு வருஷம். ஸோ எப்படி பார்த்துட்டீங்கனாலும் ஒரு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்குமாவது உங்களுக்கு ராகு தசை வந்துடுது. ஸோ அந்த ராகு படி இது பண்ணும்போது கல் உங்களுக்கு வந்து காலேஜ் படிப்பு ஓரளவுக்கு முடிக்க வச்சிருவாரு ராகு, சரிங்களா? ஸோ இதுதான் பாதை அப்படின்றத ராகு போட்டு கொடுத்துருவாரு. இதுதான், இதுலதான் நீ போக போறன்றது மேக்சிமம் ராகுவோடைய தசை முடியறதுக்குள்ள உங்களுக்கு வந்துடும். ஸோ அந்த முடிவு இதுதாங்க என் கெரியர் அப்படின்றதை ராகு தசை தான் உங்களுக்கு தீர்மானிக்கும், சரிங்களா? அதனாலதான் நான் ரிசர்ச் ரிசர்ச் ரிசர்ச்னு திருப்பி திருப்பி சொல்றேன். சரி, அடுத்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுலாம் குரு தசை ஸ்டார்ட் ஆகிடும். குரு பதினாறு வருஷம். ஸோ எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி எட்டு வயசு வரைக்கும் உங்களுக்கு குரு தசை தான். ஸோ குரு தான் வந்து உங்களுக்கு திருமண வாழ்க்கை, தாம்பத்திய சுகம், ஆஹ் அது சார்ந்த குழந்தை பாக்கியம், குழந்தை குட்டி, இதெல்லாம் வந்துட்டு ஏற்படுத்துறது குரு. குரு தசையில அதெல்லாம் நடக்கும். குரு நல்லா இருந்தாருன்னு வச்சுங்களேன், இப்போ உங்களுக்கு வந்து உபஜயஸ்தானாதிபதியா வர்றாரு, மூணாம் இடத்துக்கு அதிபதியா குரு வர்றாரு மகர ராசியாக இருந்தீங்கன்னா. ஒருவேளை கும்பராசி அவிட்டமா இருந்தீங்கன்னா தன லாபாதிபதியா வர்றாரு. ஸோ எப்படி பார்த்துட்டீங்கன்னாலும் குரு வந்து பணம் அப்படின்ற விஷயத்துக்கு காரகன். ஸோ குரு கொஞ்சம் நல்ல இடங்கள்ல அமர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஏழுலயோ ஆறுலயோ போய் உச்சம் அடைஞ்சிட்டாருன்னா, ஆறுல உச்சம் அடைகிறாங்க கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்துக்கு அப்படின்னா உங்களுக்கு வேலையில நல்ல வளர்ச்சி, நல்ல சம்பளம், போனஸ் இப்படி வந்துடும். பெரிய லெவல்ல வேலை வேலை பார்த்தே வீடு வாங்கிருவீங்க அந்த மாதிரி. ஓகே, இதே மகர ராசி அவிட்டமா இருந்தா கூட்டு தொழில், சொந்த தொழில்ல குருவால உங்களுக்கு அந்த குருதசை காலத்துல நல்ல வளர்ச்சி வருமானங்களை ஏற்படுத்திடுவார். இது வந்து குருதசை, குருவினுடைய தன்மை. முப்பத்தி எட்டு முப்பத்தொன்பது வயசு வரைக்கும் உங்களுக்கு குரு. அடுத்து சனி தசை. சனி உங்க ராசிநாதனா வர்றதுனால நீங்க மகரத்துல அவிட்டத்துல பிறந்தாலும் கும்பத்துல அவிட்டத்துல பிறந்தாலும் சனிதான் ராசிநாதன். ஸோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்தொன்பது வருஷம், ஒரு ஐம்பத்தி ஏழு வயசு ஐம்பத்தாறு வயசு வரைக்கும் குரு தசை தான். ஸோ பெரும்பாலும் மத்தியம வயசு குழந்தைங்க படிச்சு அவங்களுடைய அடுத்த கட்டம் காலேஜு, கல்ல கல்யாணம் அப்படின்ற இடத்துக்கு போற வரைக்குமே சனி தசை உங்களை வழி நடத்திடும். சனி உங்களுக்கு ராசிநாதனா வர்றதுனால பெரிய பாதிப்புகள் இல்லை. சனி தசையில உழைப்பு, வேலை, தொழில், சம்பாத்தியம் இதுலெல்லாம் வந்துட்டு குறை இருக்காது. ஆனா சனி வந்து உங்களுக்கு ஒருவேளை கும்பராசி அவிட்டம் நட்சத்திரம் வந்தா விரையாதிபதியாகவும் வர்றதுனால நிறைய செலவினங்களையும் கொடுக்கும். குடும்பத்துக்காக செலவு, வீடு கட்டுறது, ஆஹ் நிலம் வச்சுட்டு போயிருக்காங்க அப்பாவோ அல்லது மனைவி கல்யாணம் பண்ணி மனைவி வீட்டுல ஒரு லேண்ட் ஒரு ஷேர் வந்திருக்கு, அதுல வீட்டை கட்டுறது, இந்த மாதிரியான அமைப்புகள் வரலாம். சரிங்களா? ஸோ செலவுகளும் சுப செலவுகள் குரு தசை சனி தசை காலத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது அமைப்பு. இப்போ வந்து அவர் ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு வரைக்கும் சனி தசை இருக்குன்னு சொன்னோன்னா, இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்க புதன் தசை பதினேழு வருஷம். ஸோ புதன் தசை பதினேழு வருடம். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் புதன் தசை தான் உங்களுக்கு ஏற்படுது. ஸோ இந்த புதன் தசை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மகர ராசியா இருந்தாலும் சரி பாக்கியாதிபதியா வருவாரு, கும்பராசியா இருந்தா பூர்வ புண்ணியாதிபதியா வருவாரு. எப்படி பார்த்தாலும் ஒரு யோகாதிபதியா வர்றாரு. சரிங்களா? ஸோ புதன் தசை காலத்துல ஆஹ் கண்டிப்பா நல்ல பலன்கள் ஏற்பட்டாலும் பிள்ளைகள் நல்லா பார்த்துக்குவாங்க, நல்லா செட்டில் ஆவாங்க. நீங்க வந்து அதே மாதிரி உங்களுடைய என்ன சொல்றது சொத்துக்கள் இதெல்லாம் வந்துட்டு நல்லா கன்சால்டேட் பண்ணி ஒரு செட்டில் ஆகுறது, எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு பிரித்து கொடுக்குறதெல்லாம் பண்றது, இந்த மாதிரி வேலைகளை புதன் தசையில் நீங்க பண்ணிடலாம். ஆரோக்கியம் ஓரளவுக்கு இருக்கும். அதே மாதிரி ஆன்மீகத்துல நாட்டம் ரொம்ப அதிகமா இருக்கும் இந்த டைம்ல. இயற்கையிலேயே உங்களுக்கு வந்து ராகு கனெக்ட் ஆகிற ஒரு தசை, ஒரு ஒரு ராசி நட்சத்திரம் அப்படின்றதுனால இந்த ஆய்வு சம்பந்தமான விஷயங்கள் இருக்கனால ஆன்மீக ஆராய்ச்சி நிறைய பேர் இருப்பாங்க. அட்லீஸ்ட் ஜோதிடத்துல இன்ட்ரெஸ்டா நம்பிக்கையாவது இருக்கும் அவங்களுக்கு. சரிங்களா? இந்த ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து இந்த மாதிரி விஷயங்கள்ல இல்ல இல்லைன்னா இன்னொரு செட்ல இருக்கவங்களுக்கு, இன்னொரு ஒரு குரூப்ல வர்றவங்க தொழில ஆராய்ச்சி வச்சிருப்பாங்க. ஆன்மீகத்துல பெரிய ஆராய்ச்சி இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் ஸோ ஏதாவது ஒண்ணு ஆய்வுன்றது வந்துட்டே இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இதுதான். அப்போ அந்த புதன் தசை காலத்துல நரம்பு சம்பந்தமான கோளாறுகள் சிலது ஏற்படலாம். சரிங்களா? சிலருக்கு இந்த பார்க்கின்சன்ஸ் டிசீஸ், சிலருக்கு இந்த ஆஹ் ஞாபக மறதி, சிலருக்கு இந்த காது கேட்காம போறது, இதெல்லாம் நரம்பு கோளாறுகள். வயசானதுனால நரம்புக்கு போற பிளட் சர்க்குலேஷன் கம்மியானதுனால ஏற்படும் வெரிகோஸ் வெயின், அது சார்ந்து கால் வலி, இந்த மாதிரி நரம்பு சம்பந்தமான கோளாறுகள் சிலருக்கு வரும். சரிங்களா? இருந்தாலும் பெருசா அப்படியே ஒன்றும் பாதிக்காது, நடமாடிட்டு தான் இருப்பீங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் இந்த புதன் தசை. சரிங்களா? ஸோ இதுக்கு மேலே இருக்கிறதுன்ற காலம் வந்து ரிட்டையர்மெண்ட் ஓல்டேஜ் காலம் இல்லைங்களா? ஸோ நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். ஏன்னா பெரும்பாலானவங்களுக்கு இந்த புதன் தசையினுடைய இறுதி காலத்துல அல்லது கேது தசையினுடைய டைம்ல வந்துட்டு அந்த ஆயுள் அப்படின்ற அந்த முடிவு காலம்ன்றது வரும். ஆனா ஆயுள் நட்சத்திரங்களை வச்சு மட்டும் சொல்லிட முடியாது. அவங்க லக்னம், லக்னாதிபதி, அஷ்டமாதிபதி இதெல்லாம் பொறுத்து மாறும். ஸோ அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு சின்ன வயசுலேயே இறந்தும் போகலாம், தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசுல உயிர் வாழவும் செய்யலாம். அது அவரவர் ஜாதகத்தை பொறுத்து மாறக்கூடிய தன்மை. ஸோ வெறும் நட்சத்திரம் மட்டுமே ஆயுளை தீர்மானிச்சிடாதுன்றதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். சரி, இதுதான் உங்களுடைய அந்த பொதுவான அமைப்பு. இப்போ ஆஹ் அவிட்ட நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா வணங்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா இசைக்கருவிகளை நிறைய தொடணுங்க. உங்களுடைய தன்மை இசைக்கருவிகள். இன்னும் இப்போ சும்மாவது இந்த குழந்தைங்க விளையாடுற உடுக்க அந்த மாதிரியாவது நீங்க வாங்கி வீட்டுல வச்சுக்கலாம், சரிங்களா? ஆனா அது நீங்க விரும்புறீங்களோ இல்லையோ அது உங்களை தேடி வரும் ஏதாவது ஒரு வகையில. ஆனா உங்களுக்கு பண பிரச்சனைகள், பண கஷ்டங்கள் இருக்குன்னாக்கா நீங்க என்ன பண்ணணும்னா, தஞ்சை பெரிய கோயிலோட அந்த கோபுரம் இருக்குல்ல, அந்த கோபுரத்தோட போட்டோவை வீட்டுல வந்துட்டு மாட்டி வைங்க. அதை டெய்லி பாருங்க. இந்த மண்டவோடு பைரவர், மண்டவோடு மாலை போட்டிருக்கிற பைரவர், மண்டவோடு மாலை போட்டிருக்கிற காளி, இவங்களெல்லாம் நீங்க பார்க்கலாம், ரொம்ப நல்லது. டெய்லி கும்பிடும்போது போட்டோ, சாமி போட்டோ வச்சிருந்தீங்கன்னாக்கா, ஆக்சுவலி ப மண்டவோடு மாலை போட்டிருக்கிற காளி வீட்டில் வச்சிருக்க கூடாது, அது இதுதான் விஷயம். பட் உங்க ஃபோன்லேயோ அல்லது லேப்டாப்லேயோ கூட நீங்க இருந்ததுன்னா பார்த்துக்கலாம், சரிங்களா? சரி, ஓகே. இது ஒரு அமைப்பு. இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு பண பிரச்சனைகள் ஏற்படும் போது நீங்க செய்ய வேண்டியது. பணம் வரல, கொடுத்த இடத்துல சேலரி வரல, போனஸ் வரல, இந்த சாமியை கொஞ்சம் நல்லா மனசார கும்பிட்டீங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு அதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும், அந்த மாதிரி. அதே மாதிரி உங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஆரோக்கியம் நல்லா இல்லை, டாக்டரை பார்க்க போகணும், மருந்து சாப்பிடணும், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு போகலாம். அதே மாதிரி ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக திருப்பதி போயிட்டு வாங்க, ஆரோக்கியம் கண்டிப்பாக சரியாயிடும். அது மாதிரி குடும்பத்தில் பிரச்சனை, ஆஹ் குடும்பத்தில் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை, திருப்பதி போயிட்டு வாங்க, சரியாயிடும், சரிங்களா? உத்திரட்டாதி நட்சத்திரம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையிலையும் ஆரோக்கியத்திலையும் நல்ல சந்தோஷமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். உத்திரட்டாதியின் தன்மையான வேப்ப மரம் நீங்க டெய்லி அதுக்கு தண்ணி ஊற்றலாம், அதை சுற்றி சுற்றி வரலாம், ரொம்ப நல்லது, சரிங்களா? ஓகே. அதே மாதிரி காமதேனு போட்டோ, ஏன்னா உத்திரட்டாதி தான் காமதேனு உதயமான நட்சத்திரமும். ஸோ நீங்கள் வந்து இந்த காமதேனுடைய அந்த பசு பால் கொடுக்கறது கன்றுக்கு, அதெல்லாம் நீங்கள் வச்சு வீட்டில் வந்துட்டு சிலை மாதிரியோ இல்லை ஃபோட்டோ மாதிரியோ வச்சுக்கலாம், நல்லது. அது மாதிரி உங்களுக்கு நல்ல காரியங்கள், முக்கியமான செட்டில்மெண்ட்டு, ப்ராப்பர்ட்டி கையெழுத்து போடுறது, எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக நடக்கணும் அப்படின்னா ஒரு முக்கியமான டீல் பேச போகிறது, அந்த மாதிரிலாம் போகிறீங்கனாக்கா அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரத்தை அன்னைக்கு செய்யலாம், சரிங்களா? பொதுவாகவே உங்களுக்கு இந்த திருவோண நட்சத்திரமோ உத்திராட நட்சத்திரமோ வந்து ஓரளவுக்கு ஃப்ரெண்ட்லியான நட்சத்திரங்கள், சரிங்களா? இப்போ நான் சொன்ன நட்சத்திரங்கள்லாம் வந்துட்டு உங்களுக்கு நல்லது, சப்போர்ட் கொடுக்கும், சரிங்களா? இதனுடைய அனுபந்த ருணானுபந்த நட்சத்திரங்களும் உங்களுக்கு நன்மை செய்யும். அதாவது அனுபந்தம் ருணானுபந்தம்னா என்னன்னா, திருவோணம் உத்திராடம் எப்படி, அதுக்கு வந்து ரோஹிணி கார்த்திகை, அதே மாதிரி உத்திரம் ஹஸ்தம், இந்த மாதிரியான அமைப்புகள் தான், சரிங்களா? ஆனா ஒன்னே ஒண்ணு, நீங்க வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமா வரக்கூடிய அனுச நட்சத்திரத்தை தவிர்க்கணும். அது வந்து உங்களுக்கு வைநாசிக நட்சத்திரம், சரிங்களா? அதை மட்டும் தவிர்க்க வேண்டியிருக்கு. சரி, இது வந்து அவிட்டத்துல இருக்கவங்க ஃபாலோ பண்ண முடியும். இப்ப நான் சொன்ன இந்த நட்சத்திர தினங்கள் மட்டும் இல்லை, இந்த நட்சத்திரத்துல பிறந்த ஆட்களும் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை செய்வார்கள். ஸோ அந்த நாட்கள்ல அந்த ஆட்கள் கூட நீங்க ஏதாவது இது பண்றீங்கன்னா ஓகே பண்ணலாம், தப்பு இல்லை. சரி, அதே மாதிரி திருமணம் பார்க்கும் போதும் இந்த நட்சத்திரங்கள்லாம் கொஞ்சம் பொருத்தம் பார்த்து பண்ணணும். இப்போ அதே போல ஆஹ் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் நான் சொன்ன திருப்பதி பெருமாள் சொன்னேன் இல்லையா, உடலுக்கு பணம் இதுக்கு இந்த மாதிரிலாம். உங்களுக்கு உபாசனை அப்படின்னு தேவைப்படுதுன்னா, உங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு தெய்வத்தை எடுத்து நான் அப்படியே அவரை வணங்கணும்னா நீங்க என்ன பண்ணலாம்னா ஆஞ்சநேயரை வணங்கலாம். ஆஞ்சநேயரை கும்பிடுறது ரொம்ப நல்லது. உபாசனா தெய்வமாக நீங்க ஆஞ்சநேயரை எடுத்துக்கிறது சிறப்பான ஒரு அமைப்பு. சரிங்களா? அதே போல நீங்க வந்து பித்ருக்கள் பித்ருக்களையும் ரொம்ப, அதாவது முன்னோர்கள் இறந்து போனவங்களுக்கு சாமி கும்பிட்றதெல்லாம் நீங்க கண்டிப்பா செய்யணும். இப்போ இதெல்லாம் இப்போ நான் இவ்வளோலாம் சொல்லியிருக்கேன், இதெல்லாம் வந்து அவிட்ட நட்சத்திரத்துக்கான அமைப்பு. இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால், இந்த நட்சத்திரத்தை பத்தி நான் ஏதாவது சொல்லாமல் விட்டுட்டேன்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இன்கேஸ் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா ஒத்து போயிருக்கு அப்படின்னா என்னென்ன விஷயம் ஒத்து போச்சுன்றது எழுதுங்க. இல்லை கொஞ்சம் மாறுபட்டு இருக்கு சார், நீங்க சொன்னதெல்லாம் ரொம்ப இதா இருக்கு அப்படின்னா அதை கூட எழுதுங்க. அதுக்கு என்ன காரணம்ன்றதை நம்ம ஆராய்ச்சி செய்யலாம். சரிங்களா? ஏன்னா நட்சத்திர பாதம் அவிட்டம், லக்ன புள்ளின்றது வேற எதுலையாவது இருந்தா அப்ப அந்த நட்சத்திரத்தினோட தன்மையும் வேலை செய்யும்ல. ஸோ அதையும் நம்ம பார்க்கணும். சரி, உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னாலோ கேள்விகள் இருந்தாலோ அதை நீங்க இந்த கமெண்ட்ஸ்ல கேட்காதீங்க. ஏன்னா பதில் சொல்ல முடியாது. ஏன்னா ஜாதகத்தை ஆய்வு செய்து தான் சொல்ல முடியும். அதுக்கு டைம் எடுக்கும். அது கட்டண சேவை. அதுக்கு வந்து இப்போ நம்பர் தெரியுது பாருங்க, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம் அல்லது ஃபோன் பண்ணி நீங்க கேட்கலாம். உங்களுக்கு வந்து இந்த கட்டண சேவைக்கான அமைப்பு வந்து நிச்சயமாக கொடுக்கப்படும். இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அவிட்டமாக இருந்தால் அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. லைஃப் லாங் உங்களுக்கு இது நீங்கள் போட்டு போட்டு பார்க்க உங்களுக்கு நல்லது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோழித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.